எல்லாருக்கும் வணக்கம் ஓகே ஸோ ஆனஸ்ட்டாக நான் பெரிய ஸ்பீச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணல ஏன்னா ஆல்பன் கிட்டே ரெண்டு லைன் போதும் எல்லாருக்கும் வந்து உங்கள் ஹார்ட் ஃபெல் தேங்க்யூ சொல்லணும் ஸோ ஃபர்ஸ்ட் தேங்க்யூ டு மை அமேசிங் காஸ்ட் அண்ட் க்ரூ ஏன்னா இந்த ஜேர்னி எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு ஷூட்டிங் டைம் பிகாஸ் என் பாட்டினால் பட் ஐ திங்க் இவங்க எல்லோரும் சப்போர்ட் இருந்தது அண்ட் ஐ திங்க் அவங்க எல்லோரும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் தேங்க்யூ டு ஒன் அண்ட் மெயின்லி மீடியா அண்ட் ப்ரெஸ்க்கு ஒரு பெரிய தேங்க்யூ ஐ திங்க் உங்கள் பாசிட்டிவிட்டி தான் ஃபஸ்ட் இந்த படத்தோடைய சக்ஸஸ் ஸ்டார்ட் பண்ணி விட்டது அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய பெரிய தேங்க்யூ ஏன்னா ஒரு வாட்டியில் ரெண்டு வாட்டி நிறைய பேர் என்னை டேக் பண்ணி நாலஞ்சு வாட்டி இந்த படம் பார்த்தாங்க லைக் ஒரு நல்ல ஃபிலிம் பண்ணுறது இஸ் இன் ஆர் ஹேண்ட்ஸ் பட் அவங்க தியேட்டருக்கு வரலனா ஐ டோன்ட் திங்க் சக்ஸஸ் வுட் ஈவன் ஹேப்பன் ஸோ தேங்க் யூ தேங்க் யூ டு ஆல் ஆஃப் யூ அண்ட் ஏடிஸ் தேங்க்யூ ஆல் ஸோ மச் Uh, you know, for taking care of me and uh, and mainly uh Kartik director uh Natraj Sir People Media Factory and Santanam sir. Thank you, thank you in the experience and in the is very, very close to my heart. So I'm very happy that you know now first learn the script. This is the I believed in this film and I I a positive vibe. So thank you, thank you to everyone for திஸ் இந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்கு ஸோ தேங்க்யூ மேடையில் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா சார் நாசர் சார் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கை தேட்டியிருக்கேன் இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் வடகுப்பட்டி ராமசாமிக்கு தான் போய் சேரும் இன்றைக்கி இந்த படம் ஒரு பெரிய ஹிட்டாக இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் தான் காரணம் ஏன்னால் இன்றைக்கி ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கனாக்கா படம் ரிலீஸ் ஆனால் கூட உங்களோட ரிவ்யூ பார்க்குறாங்க பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்குதுன்னு சொன்னால் தான் போய் பார்க்குறாங்களே சில பேர் அது மாதிரி இருக்காங்க அப்படி நீங்கள் படத்தை நாளே பார்த்துட்டு காலையிலேயே இந்த படத்தை பற்றி நீங்கள் எழுதுவோம் அதை பார்த்துட்டு மக்கள் போய் பார்த்துட்டு அதை மறுபடியும் வெளியில் வந்து இந்த மாதிரி படம் நல்லாயிருக்கு வடக்குப்பட்டி ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஊரெல்லாம் ஒரே பேச்சு அதுதான் என் மூச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் சூப்பராக எழுதியிருந்தீங்க அந்த எழுதின அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி இந்த படத்தில் கார்த்திக் யோகி சார் எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு பொதுவாகவே நான் நடித்த படங்கள் நடித்ததுக்கப்புறம் சினிமாக்காரங்க மோஸ்ட்லி ஃபோன் பண்ண மாட்டாங்க நானே ஃபோன் பண்ணி படம் பார்த்தீங்கன்னா பார்த்தேன் பார்த்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த படம் பார்த்துட்டு சினிமாக்காரங்க ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் மேனேஜர்ஸ் அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி படம் பார்த்தேங்க படத்தில் நல்லா நடிச்சிருக்கீங்க இவ்வளோ நாளை விட உங்களுக்குள்ளே ஒரு நடிப்பு திறமை இருக்கா அப்படின்றத நான் இப்போ தான் பார்த்துட்டு இருந்தேன் அதனால் சூப்பராக நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு நாலஞ்சு படம் வடக்குப்பட்டி ராமசாமியை வச்சே எனக்கு வந்து கமிட் இருக்குது அதற்கு இயக்குனர் கார்த்திக் யோகி சாருக்கு மிக்க நன்றி ஏன்னா எந்த ஒரு நடிகருமே இயக்குனர் இல்லாமல் அது ரஜினி சாராக இருந்தாலும் சரி கமல் சாராக இருந்தாலும் சரி அஜித் சார் விஜய் சாராக இருந்தாலும் சரி ஒரு இயக்குனர் தான் ஒரு நடிகனை வந்து உருவாக்க முடியும் ஸோ அப்படி வந்து என்னை வெளியே கொண்டு வந்திருக்க இயக்குனருக்கு என் மனம் மார்ந்த நன்றி அப்புறம் சந்தானம் சார் நான் ஏற்கனவே பல இடத்துல நிறையா பேசிட்டேன் அவரை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை இப்போ கூட அந்த கண்ணாடி போட்டிருக்கேன் அது ஸ்டைலாக இருக்கா என்னன்னு தெரியல ஆனால் இந்த கண்ணாடிக்கு சொந்தக்காரர் சந்தானம் சார் தான் இல்லை ஒருத்தர் சொல்கிறார் இல்லைன்னா இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள் அது கரெக்டு தான் இருக்கும் இந்த கண்ணாடி நம்ம சந்தானம் சாரோட மேனேஜர் பரத்தோடது அவர் வந்து என்ன கண்ணாடி போடுங்கண்ணே ஸ்டைலாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ அப்படி பாருங்கள் என்னை வந்து அழகுபடுத்தி பார்க்குறது சந்தானம் சார் மட்டும் இல்லை அவர் கூட இருக்கவங்க கூட நான் வளரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க பரத்து மிக்க நன்றி சந்தானம் சார் சார்பாக நன்றி ஏன்னா சும்மா ஏதோ மேடைக்காக வந்து நம்ம பொ பொய் புழுவி வந்தாவா அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகக்கூடாது உண்மை என்னவோ அதை பேசிட்டு போக வேண்டியதுதான் ஏன்னா ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கூட சில பேர் என்கிட்ட சொன்னாங்க என்னங்க சந்தானம் சார் உங்களை இந்த கல கலாச்சார் இது தாங்க உண்மையான நட்பு சும்மா மேடைக்காக சார் வந்து அவர் நல்லவர் வல்லவர் அப்படின்லாம் சொல்லாமல் உண்மை என்னவோ அதை வந்து ஓப்பனாக சொல்லிட்டு போகிறாரு அப்படி அவர் உண்மையாக தான் இன்றைக்கி வந்து அவர் இந்த இடத்துல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்கார் அதுவும் இல்லாமல் அவர் இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு நல்ல குணமெல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் அவரோட அம்மா அப்பா அப்போவே அவரோட குணம் என்னென்றது அவங்க அம்மா அப்பா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஆனால் தன்னோட பையன் அவர் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு ஒரு உதவும் மனப்பானமில் தான் இருப்பார் அப்படின்றது தெரிஞ்சதெல்லாம் வாசனை உள்ள அந்த சந்தானத்தோட பேரே வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் சந்தானத்தை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு இந்த நேரத்தில் என் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சரி வேணா நான் ஏன்னா இப்போ நிறையா பேர் சொல்கிறாங்க நான் வந்து தேட்டரில் போயிட்டு கத்துறேன் அப்படி இப்படின்னு அது நான் கத்துறலாம் இல்லைங்க நிறையா பேர் ஏதோ தன் அறியாமல் பேசுகிறதாங்க அது இப்போது முருகனுக்கு வேல் ஊற்றுவோம் இல்லையா நம்மளை அறியாமல் சொல்கிறது தான் வெற்றி வேல் முருகனுக்கு அப்படின்னு பக்கத்தில் இருக்காள் இதை சொல்லுப்பா அப்படின்னா சொல்கிறாங்க இல்லை நம்மளை அறியாமலே ஆடியன்ஸை பார்த்தவனே அவங்க என் மேலே வச்சுருக்க ஒரு பாசத்தில் சொல்கிறது இருமுடி கட்டுவோம் அப்போது வந்து சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு அதெல்லாம் வந்து ஐயப்பா வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாரா இப்படி சொல்லுப்பா அப்படின்னு நம்மளை அறியாமல சொல்கிறோம் அந்த மாதிரி தான் ரசிகர்கள் என் மேலே வச்சிருக்க பாசத்தில் அன்புல அவங்க ஒரு குரலை கொடுக்குறாங்க அதை வந்து என்னை அறியாமலே அந்த மயிர் நட்டுக்குது அந்த கூஸ் அது அது வந்து என்னை அறியாமலே சொல்லிடுறேன் நான் ஸோ அதுதான் அது அதனால் நான் வந்து ஏதோ வாலண்டியாக அதை சொல்லி அதை பண்ணணும் அப்படின்றதுனால நான் இன்னமும் சொல்கிறேன் பிக் பாஸுக்கு அப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு என்னை மாற்றிட்டு தான் வரேன் மாற்றிக்கிட்டு தான் வரேன் அது சில இடத்துல மாற முடியுது சில இடத்துல மாற முடியல அதனால் நான் நீங்கள் எதிர்பார்க்கறதும் செய்கிறேன் நீங்கள் எதிர்பார்க்காததும் செய்கிறேன் இந்த நேரத்தில் வடக்குப்பட்டி ராமசாமி அந்த ஹோல் டீமுக்கு மன்மார்ந்த மண்மார்ந்த வாழ்த்துக்கள் உதவி இயக்குநர்கள் இணை இயக்குநர்கள் செந்தில் சார் ஆல்பின் சார் பிரேம் சார் அமல்நாத் அப்படின்னும் நிறையா பேர் இருக்காங்க மஞ்சுநாத் இவங்க எல்லாருக்கும் மனப்பூர்வமான நன்றி ஏன்னா இப்போ வரைக்கும் நான் நிறையா படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அதனால் சொல்கிறேன் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சில அசஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வேறு படத்துக்கு போயிடுவாங்க இல்லை வேறு எதுனா இப்போ இதில் போயிடுவாங்க ஆனால் இன்ன வரைக்கும் அந்த அசன்டென்ட்ஸ் எல்லோருமே கூடவே இருந்து அந்த காருக்கு எப்படி நாலு டயர் இருந்தால் தான் காரு போகுமோ அதே மாதிரி அந்த நாலு டயர் மாதிரி அந்த அசஞ்சர் இன்ன வரைக்கும் போயிட்டே தான் இருக்காங்க நேற்று கூட ஆனந்த வீடுலேயே எதுலேயே வந்து அந்த பேப்பரில் வந்தெல்லாம் கட் பண்ணி எல்லோருக்கும் அமிச்சு இன்னமும் படம் பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர்ந்துருச்சு இன்னமும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த உதவி இயக்குநர்கள் எல்லோரும் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க இதே மாதிரி எல்லா இயக்குநர்களுக்குமே இந்த ஒரு டீம் கண்டிப்பாக அமையணும் அப்போ தான் ஒரு ஒரு படத்துக்கு இன்னமும் மேலே போகிறதுக்கு இவங்க வந்து ஒரு உந்துதலாக இருப்பாங்க அந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் எனக்கு அப்பாவை நடித்த அரசன் சார் உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி அம்மாவை நடிச்சிருக்கவங்க அப்புறம் ஜான் விஜய் சார் சம்சாரமாக நடிச்சிருக்கவங்க எல்லாருக்கும் ம மனமார்ந்த நன்றி அப்புறம் ரவி முரியா சார் எனக்கு அடிக்கடி அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு அவர் என் கண்ணுக்கு ஒரு ஒரு ப்ரொஃபஸர் மாதிரி தெரிகிறார் கோவில் இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்க அதனால் இப்போ நடிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு மிக்க நன்றி சார் ரவி சார் நெழுகல் ரவி சார் நான் இந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நாள் வேறு ஒரு படத்தில் ஷூட்டிங்கில் எப்போ ரோட்டில் நடந்து போனவர் டக்குன்னு என்னை பார்த்து வந்து பேசினார் குல் சுரேஷ் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஏன்னா அவ்வளோ பெரிய சீனியர் என்னை என்ன ரோட்டில் போகும்போது பார்த்து அவரே வந்து பேசிட்டு போனார் அதெல்லாம் வந்து எனக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு தம்பி குண்டா இட் இஸ் பிரசாந்த் எனக்கு மாமா பொண்ணா நடிச்சிருக்க ஜாக்லின் நட்டி மிக்க நன்றி நட்டி ஃபர்ஸ்ட் நாள் நான் கமிட் ஆகிறப்போ டேரக்டரும் நட்டின்னு சொன்னாங்க இந்த படத்துக்கு அப்புறம் நீ தேட்டரில் போய் கத்துறதை விட்டுட்டு ஒன்றை பார்த்து ஸ்க்ரீனில் உன்னோட விஷுவில பார்த்ததுக்கப்புறம் ஆடியன்ஸ் வந்து உனக்கு வந்து குரல் கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த நட்டியவர்களுக்கும் இயக்குநர்களும் என் மனமார்ந்த நன்றி அப்புறம் ஹீரோயின் நான் பொதுவாகவே ஹீரோயின்ட்டெல்லாம் அவ்வளோவா பேச மாட்டேன் ஆனால் அவங்க அவ்வளோ பெரிய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் சொன்னாங்க சார் நான் அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அது என்னால் மறக்கவே முடியல ஏன்னா அவங்க அந்த என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் கூட நடித்தவங்க தனுஷ் சார் கூட நடித்தவங்க இன்றைக்கி என் நண்பர் சந்தானம் கூட நடித்தவங்க அவங்க என்னை பார்த்து இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க அது வந்து கண்டிப்பாக கல்வெட்டில் எழுதி வச்சுட்டு நான் பக்கத்திலே உட்காந்துப்பேன் இன்றைக்கி அவ்வளோ அழகாக கருப்பு ட்ரெஸ்ஸில் வந்திருக்காங்க பிளாக் ரோஸ் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி நான் ஒரு படம் ஒரு அந்த படத்தோட பேர் சொல்ல வேணா அந்த படத்தோட இயக்குனர் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த மாதிரி உங்களை வந்து அந்த படத்தில் கமிட் பண்ணணும் அப்படின் சத்தியமாக தாயின் மீதானே சொன்னாங்க சொன்னாங்க இந்த மாதிரி அந்த ப ஹீரோயின் வந்து நான் படத்துக்கு கமிட் பண்ணுங்கள் அவங்க கேரக்டர்லாம் எப்படி என்னன்னு கேட்டாங்க அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி அவங்களோட காம்பினேஷனில் நான் நடிக்கல ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்ப்பேன் எப்போவுமே அவங்களுக்கு பாதுகாப்பாக அவங்க அம்மா பக்கத்துலேயே தான் நிற்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அது மட்டும்தான் சொன்னேன் மற்றபடி எதுவும் நான் அவங்க கூட காம்பினேஷன் நடிக்க தெரியல ஆனால் ரொம்ப சைலண்ட்டாக ஃபோன் நோண்டிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு உரமாக இருந்தாங்க கண்டிப்பாக அவங்க அந்த டேரக்டர் ஃபோன் பண்ணும்போது என் பேரை சொல்லி தான் பண்ணுவார் அதை நான் அந்த எந்த டேரக்டர்னு சொல்லிடுவேன் அது வேறு விதமாக நீங்கள் கொண்டு போயிடுவீங்க மற்றபடி சேஷு எம்எஸ் பாஸ்கர் சார் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி எடிட்டர்ஸ் என்ன உள்ளவங்க எல்லாருக்கும் நன்றி ஆபருக்கும் இருக்கும் டாபர் இருக்கும் எப்படி ஆபர் இருக்கோம் டாபர் இருக்கும் ஆலி நாலு நானுங்கோ பானைக்குள்ள யானை பூந்த கதையை கொஞ்சம் கேளுங்கோ வேப்ப மரம் புளிய மரம் அதுக்கு என்னப்பா மறந்து போச்சா அண்ணங்கிட்ட பேசுங்கோ வடக்குப்பட்டி ராசாயிந்த ராமசாமி தான்ங்கோ நன்றி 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 நல்ல வேலைப்பா விசில் அடிச்சு கை தேடிட்டிங்க நன்றி